இப்போ நீங்க எந்த மயிருக்கு சுப்ரீம் கோர்ட்ல நீங்க தான் இது இப்போ அந்த உமி சட்டத்தின் அடிப்படையில் வக்போர்டு சேர்மனாக இருக்கக்கூடிய நவாஸ் கனி கூட கையெழுத்து போட்டிருக்கான். எங்க அந்த உச்ச நீதிமன்றத்தில் அந்த வக்பு திருத்த சட்டத்தை ரத்து பண்ணவங்க சொல்லி கையெழுத்து போட்டதுல இவனும் ஒரு கையெழுத்தாங்க. புதுக்கோட்டையில அம்மாப்பட்டினம்னு சொல்லி ஒரு ரஹமத் நகர் ஒரு எட்டு தலைமுறை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை எவனோ ஒருத்தன் கேஸ் போட வச்சு அந்த கேஸ் அவசர அவசரமா நடத்தி இரவோடு இரவா எல்லா வீடும் காலி.
எந்த muslim இயக்க தலைவர்களுமே இதுக்கான கொஸ்டனோ இல்ல டிஃபென்ஸோ பண்ண
எல்லாம் திமுகவுக்கு ஐயோ எனக்கு கோபம் வருதுங்க. எனக்கு எல்லாம் திமுகவுக்கு அண்டி பிழைக்கக்கூடிய நாய்களா இருக்கானுங்க. அவுரங்கசீப் காலத்தில் வந்து அவனுங்களுக்கு வந்து வாட்ச்மேன் வேலை கொடுத்துருந்தானுங்க. இவனுங்க அப்படியே ஆங்கிலேயர்கள் ஆட்சி வந்த பிறகு அவனுங்க அப்படி அப்படியே உட்காந்துட்டு இளவரசர்ன்றானுங்க. அவுரங்கசீப்பு ஷாஜான் அவுரங்கசீப் அந்த முகலாய மன்னர் காலத்தில் இந்த பகுதியினுடைய வாட்ச்மேனுங்க அவனுங்க. இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க, வரலாற்றை நீங்க பாருங்க. நீங்க இன்னைக்கு வந்து அந்த நாய் வந்து ஏதோ பேசுதுன்றதுக்காக அவரு பேசுற ஆற்காடே பேசுற யார் அவன் எல்லாம்?
எங்களுக்கு வேண்டிய அரசு அப்படின்னா
ஏங்க ஆற்காடு நவாப்புக்கும் இஸ்லாமிய சமூகத்துக்கு என்னங்க சம்பந்தம்?
என்ன தடா ரஹீமும் தடா ரஹீம் ஒரு வார்த்தை சொன்னா
ஏங்க ஆங்க ஏங்க ஏங்க நானே சொல்றேன், ஆங்கிலேயர் காலத்திலேயே அவன் வந்து அண்டி பிழைச்ச நாய்ங்க அவன்லாம். இப்ப அண்டி பிழைக்க மாட்டானா?
அவர் திமுக சாதகமா பேசிட்டாரு, அதனால நீங்க இந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
திமுக சாதகமா இல்ல, திமுக சாதகம் இல்ல. நாளைக்கு அதிமுக வந்து அதிமுக அண்டி பிழைப்பாங்க. அவன் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படக்கூடிய நாய்ங்க அவனுங்கெல்லாம். அவனுங்கெல்லாம் யாருங்க? ஏன்னா ஒரு ஊடகவியலாளராக நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அவர் ஊடகவியலாளர் இல்லை, திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய முட்டி தேய முட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து என்னுடைய கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா அது மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆகும் போது உன் விளையாட்டுக்கு நான் வர தயாராக இல்லைப்பா, நீ எது கூப்பிட்றேன்னு எனக்கு தெரியுன்ட்டார் அவர்.
உண்மை என்னன்றது தெரியுன்றனால வரல. ஸ்பெக்ட்ரம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இந்திய தேசிய லீக் தடா ரஹீம் நம்மோடு இருக்கிறார், பேசலாம். வணக்கம். சரி, நான் பேட்டினுடைய ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன், உங்களுக்கு திமுக ஆட்சியின் மேல ஏன் கோபம்? இப்போ செய்யாதது என்னன்னு சொன்னா பட்டியலிடுவேன்னு சொன்னீங்க. என்ன செய்யாதது, என்ன துரோகம் செய்தது? அதாவது
ஏங்க இப்போ நீங்கள் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா ஒன்று கொண்டு வந்தான் பாஜக அரசு. அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கொண்டு வந்தாங்க. திருத்தங்கள் வந்து ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஆரம்பம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஒவ்வொரு கட்டத்திலையும் கொண்டு வந்தாங்க.
அப்பப்போ அந்தந்த காலகட்டத்துக்கு தேவையான திருத்தங்களை கொண்டு வராங்க.
கடைசியாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயும் கொண்டு தேர்ட்டீன்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து இறுதியாக்கப்பட்டது. அதன் பிறகு இப்போ பாஜக கொண்டு வந்து, ஆனால் பாஜக கொண்டு வந்ததுல சில விதிமுறைகள் கொஞ்சம் இஸ்லாமியர்களுக்கு அந்த வக்பு சொத்துக்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை muslim அல்லாதவர்களும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது அந்த மெம்பர்ஷிப்பில். அது muslim அல்லாதவர்கள் இப்போ திருப்பதி தேவஸ்தானத்தில் அப்துல் ரஹீமும் மெம்பர்ஷிப் இருக்கணும்னு சொன்னால் அதை கேளிக்கை தானே.
ம்
வேளாங்கண்ணி சர்ச்சில் வந்து அப்துல் ரஹீமும் இருப்பார், ராமசாமியும் இருப்பாருன்னு சொன்னால் அது ஒரு விதமான, அது ஒரு புனிதமாக கருதக்கூடிய ஒரு விஷயமாச்சு இல்லையா? அது தெரியாது. அப்போ இது ஒரு அடுத்தது என்ன சொன்னால், வக்ஃப் போர்டில் வந்து ஆட்சியர் என்ன முடிவு எடுக்கிறாரோ தான் இறுதியானது அப்படின்னா ஆட்சியர் எப்படி வேணாலும் முடிவு எடுத்துக்குவார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இரநூறு ஆண்டு கால பழமையான ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இரநூறு ஆண்டு கால பழமையான பள்ளிவாசல். அப்போ என்ன பண்ணுறாரு, ஏதோ ஒரு muslim கூட செட் பண்ணலாம். இது வந்து எங்கள் அப்பா வந்து இந்த இடத்த வக்ஃபு பண்ணலை, ஆனால் வக்ஃப் போர்டு வந்து வக்ஃபு பண்ணதான் பிடுங்கிட்டாங்க என் சொத்தை, எங்கள் தாத்தா முப்பாட்டன் ஏதோ ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுக்குறான்.
ம் ம் ம்
கொடுக்கும்போது என்ன ஆகிடும் சொன்னால், அப்போ ஆட்சியர் வந்து உடனே இந்த இடம் வந்து வக்ஃபு இடம் இல்லை, இது அப்துல் ரஹீமுக்கு சொந்தமானதுன்னு எழுதிட்டா, அப்போ வந்து இது ஒரு இரநூறு ஆண்டு பழமையான ஒரு பள்ளிவாசல். அப்போ தனிநபர் வந்து க கிட்ட இருந்ததுன்னா அரசும் கையகப்படுத்திடலாம், அல்லது அந்த நபரையும் யாருக்குன்னா விற்றுட்டு போயிடலாம். அப்போ பழமையான இந்த பள்ளிவாசல்கள், தர்காக்கள் இதை இடிக்கிறதுக்காக உண்டான நிறைய வேலைகள் அதில் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பாபர் மசூதி இடிப்புக்கு என்ன,
பழமையான பள்ளிவாசல்கள் இடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
நம்ம தனிநபர் கையில் போச்சுன்னா அரசு போனால் கைப்படுத்தலாம்ல.
ஒரு பள்ளிவாசலை அப்படி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படி.
பாபர் மசூதி எப்படி பண்ணுறாங்க? இப்போ வந்து கியான்வாபி பள்ளிவாசல் கேட்குறாங்க, இப்போ மதுரா காசு எல்லாமே பார்த்தீங்களா இல்லையா?
ம்
இப்போ அந்த மாதிரி ஒரு ஆயிடும்ன்றதுக்காகத்தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறான், மற்றபடி ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா?
இதுல இவங்களுடைய பங்கு என்ன?
ஆனால் இல்லை, இப்போ திமுக என்ன பண்ணுதுன்னு சொன்ன இந்த விஷயத்துல ஃபர்ஸ்டே வந்து இது வந்து சட்டம் கொண்டு வந்தே தவறு, இது ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதிமுகவுடைய எம்பி வந்து தம்பிதுரை என்ன சொல்றாருன்னா, சிரிச்சுட்டு பதில் சொல்றாரு, இப்போ வக்பு திருத்த மசோதாவை வந்து திமுக எதிர்க்குது, இது பாஜக கொண்டு வரும்போதே ஏன் எதிர்க்கல, அமைதி காத்துது.
ம்
அப்ப பாஜக கொண்டு வரும்போது அமைதி காத்து மட்டும் இல்லை, இது சில திருத்தங்கள் பண்ணா போதும்னு சொல்லுது, இப்போ எதிர்க்கிறேன்னு சொல்றாங்க.
ம்
இதுதான் சிறுபான்மை மக்களுக்கு திமுக வந்து ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு என்ன பண்றது, ஏமாத்துது அப்படின்னு சொல்லி தம்பிதுரை பயங்கர பகிரங்கமா பேசுறாரு.
ம்
அது பேசு பொருள் ஆகலை, உண்மையிலே அந்த பேசு பொருள் ஆக வேண்டிய விஷயம் அது.
ம்
ஏன்னா ஒரு சட்டம் கொண்டு வரும்போது அது வேண்டாம்னு சொல்லாம அதுல சில மாற்றங்கள் பண்ணுங்கன்னு சொல்லும்போது bjp மாற்றங்கள் பண்ணலான்ட்டான். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
அப்ப என்ன பண்றோம், ஒரு குழு ஆகிங்க, அதில் தான் ஆராசாவும் கலந்துக்கிறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? கலந்து நாடு முழுக்க நாங்கள் கருத்து கேட்டோம், அந்த கருத்துல பெரும்பான்மையான இஸ்லாமிய சமூகம் இந்த சட்டத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்துட்டான்,
சோ இது கொண்டு வரக்கூடிய தீர்மானத்துக்கு ஆதரவையும் தெரிவிச்சுட்டு இஸ்லாமியர்களுக்கு நாங்க நல்லவங்களும் காட்டிக்கிற மாதிரியான ஒரு போக்கு.
காட்டிக்கிறான் மாதிரி போக்கு.
ம்
அப்போ அந்த சட்டத்தை வந்து இந்தியாவில் எங்கேயுமே இன்னும் அமல்படுத்தலை, ஆனால் தமிழ்நாட்டில் அமல்படுத்திட்டாங்க. உமீத் என்ற அந்த சட்டம், அந்த சட்டம் அமல்படுது. அப்போ நீங்க எந்த மயிருக்கு சுப்ரீம் கோர்ட்ல நீங்க தான் இது இப்போ அந்த உமீத் சட்டத்தின் அடிப்படையில் வக்போர்டு சேர்மனாக இருக்கக்கூடிய நவாஸ் கனி கூட கையெழுத்து போட்டிருக்கான். எங்க அந்த உச்ச நீதிமன்றத்தில் அந்த வக்பு திருத்த சட்டத்தை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி கையெழுத்து போட்டதுல இவனும் ஒரு கையெழுத்தாங்க.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும். கையெழுத்து போட்டு தான் அங்கே உச்சநீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
என்ன அது இன்னும் தீர்ப்பு முழுமையே பெறல. அவசர அவசரமாக நீ சேர்மன் ஆகி உட்காந்துட்ட நீ இப்போ.
தனக்கான பதவி
அப்போ வக்பு திருத்த சட்ட மசோதாவை நாங்கள் எதிர்க்கிறோம்னு ஒரு பக்கம் காட்டிட்டு இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் அமல்படுத்திட்டான். இது எந்த யாரை ஏமாத்தன்ற நான் இதை இஸ்லாமிய தலைவர்கள் யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா?
சார்.
நான்
இப்போ இவ்வளவு புள்ளி விவரங்களோட நீங்க பேசுறீங்களே, இப்போ நான் பேசுறதுல சில விஷயங்கள் எனக்கு புரியலன்னா கூட தடா ரஹீம் கேட்கறதுல தவறு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வருது. அப்படி இருக்கும்போது இஸ்லாமிய சமூக மக்கள், இப்ப நீங்க தலைவர்கள் விட்டுற தலைவர்கள் தனிப்பட்ட முறையில அவங்களுக்கான ஆதாயத்தை பெறாங்கன்னு, இஸ்லாமிய சமூக மக்கள் ஏன் உணரல? அவங்க பாதிக்கப்படும் போது இல்ல முத்தலாக்கு இன்னும் பல விஷயங்கள்ல வந்து ஏன் அவங்களுக்கு இந்த இந்த விஷயம் சென்று சேரல?
இதுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா?
தடா ரஹீம் பேசுறது இஸ்லாமிய மக்கள் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் ஏன் போய் சேரல? தடா ரஹீம் ஏன் ஒரு தலைவரா உருவாகல?
ஏன் சொன்னா இப்ப நீங்க அந்த மக்கள் போ இப்படி இந்த கேள்வி நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த கணமே என்ன பண்ணுவோம், அதுக்காக bjp வரணும்னு விட்டுலாமா? நம்ம விடக்கூடாது இப்படின்னு இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் நிர்வாகிகள் வந்து மக்களை அப்படி பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் எதிர்த்து பேசுறேன் பார்த்தீங்களா, தலைவர்களே எனக்கு தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி வா பாராட்டுறாங்க.
ஓ, நீங்க சொல்ற கருத்துல இருக்கக்கூடிய உண்மையை எடுத்து
நூறு பர்சன்ட் உண்மைன்னு இந்த வக்பு திருத்த உமி சட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டது என்று பேசுறதுக்கு ஒரே தகுதியான நபர் நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. muslim லீக்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாநில லெவல்ல பொறுப்புல இருக்கக்கூடிய நபரை இரவுல எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. நான் நீங்க ஒரு பதிவு போடுறீங்க, அந்த பதிவுக்கு கீழே வந்து சில அல்ல கைங்க ஜல்ல கைங்க அசிங்க அசிங்கமா உங்களை திட்டுறாங்க bjp கைக்கூலின்னு. ஆனா உண்மையிலே நீங்க சொல்வது நூறு விழுக்காடு உண்மை அப்படின்றாங்க.
சார். ஆனா மக்கள் மத்தியில என்ன இருக்கு அப்படின்னா, தாவேகாவினுடைய கிறிஸ்துமஸ் விழாவுல ஆற்காடு nawab தமிழக அரசு செய்யக்கூடிய விஷயங்களையும் இஸ்லாமியர்களுக்கு அது பாதுகாப்பா இருக்கக்கூடிய விஷயங்களையும் குறிப்பிட்டு அமைதி பூங்காவா இருக்கு, இஸ்லாமியர்கள் பாதுகாப்பா இருக்காங்க, எங்களுக்கு வேண்டிய அரசு அப்படின்னா
ஏங்க ஆற்காடு நவாப்புக்கும் இஸ்லாமிய சமூகத்துக்கு என்னங்க சம்பந்தம்?
என்ன? தடா ரஹீமும் தடா ரஹீம் ஒரு வார்த்தை சொன்னா
ஏங்க ஆங்க ஏங்க ஏங்க நானும் சொல்றேன், ஆங்கிலேயர் காலத்திலேயே அவன் வந்து அண்டி பிழைச்ச நாய்ங்க அவன்லாம். இப்ப அண்டி பிழைக்க மாட்டானா?
அவர் திமுக சாதகமா பேசிட்டாரு, அதனால நீங்க இந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
திமுக சாதகமா இல்ல, திமுக சாதகம் இல்ல. நாளைக்கு அதிமுக வந்து அதிமுக அண்டி பிழைப்பாங்க அவன். ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படக்கூடிய நாய்ங்க அவனுங்கெல்லாம். அவனுங்கெல்லாம் யாருங்க? எந்த சமூக பிரச்சனையும் பேசியிருக்கானுங்க அவனுங்க. அவுரங்கசீப் காலத்தில் வந்து அவனுங்களுக்கு வந்து வாட்ச்மேன் வேலை கொடுத்துருந்தானுங்க. இவனுங்க அப்படியே ஆங்கிலேயர்கள் ஆட்சி வந்த பிறகு அவனுங்க அப்படி அப்படியே உட்காந்துட்டு இளவரசர்ன்றானுங்க. அவுரங்கசீப்பு ஷாஜான் அவுரங்கசீப் அந்த முகலாய மன்னர் காலத்தில் இந்த பகுதியினுடைய வாட்ச்மேனுங்க அவனுங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, வரலாற்றை நீங்க பாருங்க. நீங்க இன்னைக்கு வந்து அந்த நாய் வந்து ஏதோ பேசுதுன்றதுக்காக அவரு பேசுற ஆற்காடே பேசுற யார் அவன் எல்லாம்? ஏன் ஒண்ணு இந்த வரையும் இது வரையும் அரசுகள் அவங்களுக்கு ஒரு மானியம் கொடுத்துட்டு வராங்க சொல்லுங்க, சலுகைகள் கொடுத்துட்டு வராங்க, அந்த இளவரசன்ற அந்த பட்டத்தை கொடுத்துட்டு வரானுங்க. அண்டி பிழைச்சவனுங்க.
ஆங்கிலேயர் இருக்கும்போதும் சரி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு போன பிறகும் சரி, இன்ன வரையிலும் சமூகத்துக்காக அவன் ஒரு மயிரும் பிடுங்கினது இல்லை. போன ஓப்பனாக சொல்லணும். அவன் பேச்செல்லாம் யார் எடுப்பா? எந்த சமூகத்துக்கு ஆதரவாக பேசியிருக்காரு? இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா நூற்றி பதினெட்டு ஏக்கர் நம்ம ஆளுநர் மாளிகை அது இது ஆற்காடு nawab கட்டுப்பாடில் தான் இருக்குது. அவங்க தான் ஓனர் அதுக்கு. அவன் அப்படியே கொடுத்து கவர்னர் மாளிகை தமிழக அரசு வந்து மாதத்துக்கு வந்து இருபதாயிரம் ரூபா வாடகை கொடுக்குது அவருக்கு.
கவர்னர் மாளிகை நூத்தி பதினெட்டு ஏக்கர்.
நூற்றி பதினெட்டு ஏக்கர். அதெல்லாம் நம்ம பேச முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் அரசு, அது ஏடிஎம் டிஎம்கேன்றது இல்லை. நாளைக்கு ஏடிஎம்கே ஆயிடுச்சுன்னா எடப்பாடி மாதிரி ஒரு சிறந்த தலைவர் இல்லைன்னு பேசுவார்.
அதிகாரத்துல யாரோ அவங்களுக்கு சாதகமா அனுசரணையா போறது.
அதனால நம்ம இப்போ தண்டி மாரி ஓப்பனாக
சரி, வேணாம், தனிப்பட்டவர் வேணாம்.
இல்லை இல்லை சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு செயல்படக்கூடிய நபர்கள். நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இந்த வக்பு திருத்தத்தை நீங்கள் சமூகத்தை ஏமாத்துனீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள நடைமுறைப்படுத்துறீங்க.
ம்
இப்போ நேற்று கூட நம்ம செந்தில் வேல்வீச்சு, நான் வந்து அவர் பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு ச சமூக செயற்பாட்டில் மிகப்பெரிய ஒரு போராளியாக தான் நான் பார்த்துட்டு வந்தேன். எப்போ திமுக ஆட்சிக்கு வந்தது அப்போ வந்து அவர் என்னுடைய எண்ணம் மாறிடுச்சு. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஊடகவியலாளராக நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அவர் ஊடகவியலாளர் இல்லை, திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய, முட்டி தேய முட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன். அப்போ நான் கேட்குறேன், நேற்று வந்து ஒரு ட்வீட் போடுறாரு.
நாலு கோடியில வீடுகள்
அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, புல்டோசர் வச்சு யோகி ஆதித்யநாத் muslim வீடை இடிக்கிறா அப்படி இப்படின்னு போடுறாங்கன்னா கீழே போய் போட்டேன். கீழே போய் நான் போட்டேன். அனகாபுத்தூரில் வந்து காயிதமில்லத் நகரில் வந்து ஐநூறு வீடுகள், சுமார் நாலு தலைமுறையாக இருந்தவங்க வீட்டு வரி, அதாவது இருபத்தெட்டு வரிலையும் வீட்டு வரி கட்டின வீடுகளை ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் புல்டோசர், அதாவது யோகி ஆதித்யநாத் வந்து ஒரு ஒரு புல்டோசர் வச்சு தான் இடிக்கிறான். ஆனால் திமுக அரசு ஒரே நேரத்தில் அஞ்சு பத்து புல்டோசர் வச்சு அந்த காயிதமில்லத் நகரை தரமட்டமாக்கிட்டு போயிட்டாங்க.
திமுக அரசு தன் தன்முனைப்பா அவங்க போய் புல்டோசர் வச்சு இடிச்சாங்களா, இல்ல நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தும் விதமா அவங்க செஞ்சாங்களா?
சரி, நீ இதே நீதிமன்ற உத்தரவு தான் சாஸ்தா பல்கலைக்கழகம் இருக்குல்ல தஞ்சையில், தஞ்சையில் சாஸ்தா பல்கலை ஐம்பத்தெட்டு ஏக்கர் வந்து இது ஆக்கிரமிக்கப்பட்ட நீர்நிலை பகுதின்னு சொல்லிட்டு நீதிமன்ற உத்தரவு வந்திருக்கு. ஏன் போய் அதை போய் இடிங்களேன்?
ஏன்னா அது யூனிவர்சிட்டி, அது ஒரு பெரிய இடம் அப்படின்ற மாதிரியா?
இதே வந்து இங்கே காயிதமில்லத் நகருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் காசா கிரவுண்டு, அதை போய் இடிங்களேன். இந்த முஸ்லீம்னா யாரும் கேட்க போகிறது இல்லைங்க. சரி, இது விடுங்க.
தலைவர்களை சரி செஞ்சா போதும்.
புதுக்கோட்டையில் அம்மாப்பட்டினம்னு சொல்லி ஒரு ரஹமத் நகர் ஒரு எட்டு தலைமுறை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை எவனோ ஒருத்தன் கேஸ் போட வச்சு அந்த கேஸ் அவசர அவசரமாக நடத்தி இரவோடு இரவா எல்லா வீடும் காலி.
எந்த muslim இயக்க தலைவர்களுமே இதுக்கான கொஷனோ இல்ல டிஃபென்ஸோ பண்ண
எல்லாம் திமுகவுக்கு ஐயோ எனக்கு கோபம் வருதுங்க. எனக்கு எல்லாம் திமுகவுக்கு அண்டி படுக்கக்கூடிய நாய்களா இருக்கானுங்க. அண்ணா அறிவாலயத்துல வாலாட்டாத குறைதான், நாய் வேஷம் போட்டுட்டு வாலாட்டாத குறையதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க கேட்குற மாதிரி தான் அது என்ன பண்ணுறது, நீதிமன்றம் ஆர்டர். நான் இதே மாதிரி கேட்குறேன். இதே திருச்சி திருநெல்வேலியில திசைன் விலை, திசைன் விலையில வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, திசைன் விலை பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்துல வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரம் தொண்ணூத்தஞ்சு வாக்கில் வந்து ஒரு ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் இடம் வந்து கட்டபொம்மன் கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்துக்கு வாடகை தராங்க.
ம்
ஐயாயிரம் ரூபாய் வாடகை பேசி அப்புறம் வாடகை வாங்கிட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வாடகை நின்றுச்சு. வாடகை நின்ன உடனே ஏன் வாடகை நிறுத்தினாங்கன்னு இவங்க கேஸ் போடுறாங்க பள்ளிவாசலில். இப்போ பள்ளிவாசலில் கேஸ் போடும்போது மறுபடியும் கீழ்கோர்ட்டில் ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் அரசு தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, இது புறம்போக்கு இடம், பள்ளிவாசல் இடம் இல்லைன்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்
ஆனால் இவங்க ஜெயிச்சிட்டாங்க, பள்ளிவாசல் இல்லை, பள்ளிவாசல் கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு, இது பள்ளிவாசல் இடம் இல்லை.
டாக்குமெண்ட் வச்சிடறாங்க. ம்
ஆனால் இப்போ சமீபத்தில் அப்பாவு என்ன பண்றாருன்னு சொன்னால், இப்போ உயர்நீதிமன்றம் பெஞ்சு ஒரு தீர்ப்பு கொடுக்குது, அது பள்ளிவாசல் இடத்தை திமுக அரசு உடனே கொடுக்கணும்னு. ஆனால் அப்பாவும் என்ன தெரியுமா சொல்றாரு, அது வந்து புறம்போக்கு இடம், முஸ்லீம்கள் தேவையில்லாமல் அது வந்து பள்ளிவாசல் இடம் என்று கோரிக்கை வைக்கிறாங்கன்றார். உயர் நீதிமன்றம் பெஞ்சு சொல்லியே கேட்காதவனுங்க நீங்க இது நீங்க என்ன சொல்றீங்க?
அப்பாவுடைய கருத்து தானே. கோர்ட்ல வந்து வாதமா அவர் வச்சு வாதாடி ஜெயிக்கல இல்ல,
அப்ப நீ சார் நான் என்ன சொல்றேன், உயர் நீதிமன்றத்துல எந்த ஒரு நாயோ போட்டான்றதுக்காக இந்த ஐநூறு ஆயிரம் வீடு ஒவ்வொருத்தர் நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை வாழ்ந்த வீடுகள்லாம் இடிச்சு தரமட்டமாக்குவீங்க. இப்போ அதே நீதிமன்றம் கொடுத்து சொல்லி இருக்கு, கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அப்ப இது இஸ்லாமியருக்கு துரோகம் இல்லையா? இது எவனாவது பேச சொல்லுங்களேன். நான் அதான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க, திமுகவுக்கு அண்டி பிழைக்கக்கூடிய எந்த தலைவனாச்சும் கூப்பிட்டு வந்து உட்கார வைங்க. நானும் கேட்டிருக்கேன், நம்ம உலமா சபை தலைவர் கூட ஃபோன் பண்ணேன். ஆனால் நம்ம இதேமாரி வந்து கடந்த திமுக ஆட்சியில் நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் யாரு துரோகம் செஞ்சதா, தீ நன்மைகள் செஞ்சதா, தீமைகள் செஞ்சதா, இதை பற்றி ஒரு டெபேட்டு.
ஒரு டிபேட் பண்ண
நீங்கள் உலமா சபைக்கு தலைவராக இருக்கீங்க, நீங்கள் வந்து என்னுடைய கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா அது மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆகும் போது உன் விளையாட்டுக்கு நான் வர தயாராக இல்லைப்பா, நீ எது கூப்பிட்றேன்னு எனக்கு தெரியுன்ட்டார் அவர்.
உண்மை என்னன்றது தெரியுன்றனால வரல.
இப்படி இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ காமிச்சிங்க, இது யார் பேசுனதுன்னு சொல்லி அவர் இல்லை இல்லை சொல்கிறேன், ஒரு வீடியோ காட்டினீங்க.
நான் கேள்வி வச்சுறேன்.
அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் காசிபின்ற அவரை கூப்பிட்டேன் நான் விவாதத்துக்கு. அவரும் அதை வர அதை வரேன்னு இழுத்துக்கிட்டே போகிறாரு. இது சம்பந்தமாக விவாதம் பண்ணுறது நன்மையா தீமையா? ஓ நன்மை தான் நன்மை, மக்கள் ஏற்றுக்கிட்டோம்.
பாக்குறவன் முடிவு பண்ணிட்டு போ, யார் பேசுறது உண்மை அப்படின்றது பாக்குறவன் முடிவு பண்ணிட்டோம்.
நான் வைக்கக்கூடிய அந்த கேள்வி இப்போ நீங்கள் டக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் எப்போவுமே திமுக ஆதரவானவங்க, நீங்கள் இப்படி தாங்க பேசுவீங்க, நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா? சரி, நான் திமுக ஆதரவான இருக்கேன், நான் வைக்கக்கூடிய கேள்விகள் சரியா தவறா?
நான் கேட்கிற கேள்விக்கு விளக்கம் சொல்லு.
நடுவில் மக்கள் மத்தியில் போ கொண்டு போவோம், மக்கள் முடிவு பண்ணட்டும். அப்போது இதுக்கே தயாராக இல்லை இஸ்லாமிய தலைவர்கள்.
ஏ சார் இப்படி வச்சுக்கலாமா? இப்ப என்னன்னா மற்றவர்கள்லாம் திமுக சொம்பா இருக்காங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு யாரும் பாதுகாப்பா இல்லைன்னு சொல்ற தடா ரஹீம் யாரோட சொம்புன்னு கேட்டா அதுக்கு என்ன பதில்?
நம்ம சும்மா இருந்தால் நீங்கள் சொல்லிட்டு போங்க.
இப்போ கூட அண்ணன் திருமாவளவன் வந்து சமீபத்தில் வந்து ஒரு நம்ம பாரதியார் விழாவில் கலந்துக்கிட்டு வந்தார். இதை பற்றி கேள்வி நீங்கள் கேட்குற மாதிரி நீங்கள் கேட்ட, நீ என்ன நீ என்ன சீமான் சும்மா தொடர்ந்து சீமானை ஆதரிச்சு சீமான் சும்மா. நான் சொல்லிட்டேன், இந்த கருத்துக்கு சீமானுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை, இது தேவையில்லாத ஆணின்ட்டேன் நான் ஒரே வார்த்தை.
ம் பல கருத்துக்கள் பேசணும். இருந்தாலும் இது இது கான்ட்ரவர்சியலா ஏற்படக்கூடிய விஷயங்களா அல்லது இதற்கு கொடுக்கப்படக்கூடிய விளக்கங்கள் என்ன? இஸ்லாமிய பெருமக்கள் மேபி வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கமெண்ட்ஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்ற பார்க்கணும். ஆனால் இருந்தாலும் இங்க சொல்றதுல இருக்கக்கூடிய உண்மை இருக்கிறதுனால தான் வெளிப்படையா இந்த கருத்துக்களை முன்வைக்க முடியுது அப்படிங்கிறது என்னால் வரணும். கருத்துக்களுக்கு நன்றி. எங்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.